கேரளாவில் தந்தை பெரியார் அவர்கள் பங்கேற்ற அந்த சத்தியாகிரக போராட்டத்தின் நூற்றாண்டு விழா நாளை நடைபெற இருக்கிறது. 1924 கேரளாவில் இருக்கின்ற வைக்கத்தில் உயர்சாதிக்காரர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த தெருக்களில் நடமாடக்கூடாது என்று தடை விதித்திருந்ததை எதிர்த்து அங்கே ஒரு போராட்டம் தொடங்கியது. அங்கே மாதவன் என்பவர் தலைமையில் தொடங்கிய அந்த போராட்டம் பின்னர் விரிவடைந்தது. அதில் தந்தை பெரியார் அவர்கள் தலைமையேற்று அந்த போராட்டத்தை வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிற்கு தந்தை பெரியார் அவர்கள் சென்றார்கள். தந்தை பெரியாரோடு அவருடைய துணைவியார் நாகம்மையார், அவருடைய சகோதரி கண்ணம்மையார், அதேபோல் மதுரை ஐயமுத்து, நம்பெருமாள் ஆகியோர் சென்றார்கள். இவர்கள் சென்று அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். நீண்ட காலமாக நடைபெற்ற அந்த போராட்டம் ஓராண்டிற்கு பிறகு ஒரு முடிவிற்கு வந்தது. இதற்கிடையில் தந்தை பெரியார் அவர்களை அழிக்க வேண்டும் என்று சம்ஹார யாகமெல்லாம் நடத்தினார்கள், சத்ரு சம்ஹார யாகம் என்ற பெயரில். ஆனால் பெரியார் அந்த போராட்டத்தை தொடர்ந்து வெற்றிகரமாக முன்னெடுத்தார். யார் அந்த யாகத்தை நடத்தினார்களோ அவர்களுக்கே இழப்பு வந்தது. அதற்கு பிறகு அரசு தரப்பில் அன்றைக்கு இறங்கி வந்தார்கள். பெரியாருடைய அந்த போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்தது. பொதுமக்கள் அங்கே நடமாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. எனவே வைக்கத்தில் கிடைத்த அந்த வெற்றி என்பது இந்தியா முழுவதிலும் எதிரொலித்தது. அந்த வைக்கம் வெற்றி போரையின் நூற்றாண்டு விழாதான் நாளை கேரளா வைக்கத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிலே தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் முதல்வர் மாண்புமிகு தளபதி mk stalin அவர்கள் பங்கேற்கிறார்கள். கேரளாவின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற அந்த விழாவில் புனரமைக்கப்பட்ட தந்தை பெரியாருடைய சிலையை திறந்து வைக்க இருக்கிறார்கள், நூலகத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள், நினைவகத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள். இது எடுத்துக்காட்டுகின்ற செய்தி என்பது தொடர்ந்து சனாதன சக்திகளுக்கு எதிராக தந்தை பெரியார் வழியில் போராடுகின்றவராக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள். திராவிட மாடல் ஆட்சி மாத்திரமல்ல, திராவிட இயக்கத்தினுடைய வார்த்தெடுப்பாக, அதனுடைய வாரிசாக இன்றைக்கும் அதை முன்னெடுக்கின்ற தலைவராக நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அவர்கள் திகழ்கிறார்கள் என்பதை தான் இது காட்டுகிறது. இந்தியாவிற்கு எதிர்காலத்தில் வழிகாட்டுகின்ற ஒரு தத்துவமாக திராவிட தத்துவம் திகழ இருக்கிறது என்பதற்கு பெரியார் எடுத்த அந்த போராட்டம் முன்னோட்டமாக அமைந்தது. இன்றைக்கு அதன் தொடர் வெற்றியாக இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுக்கின்ற சமூக நீதி கொள்கையை எல்லோரும் பின்பற்றுகின்ற சூழல் வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் சமூக நீதி அடிப்படையில் நடைபெறுகின்ற இந்த தமிழ்நாட்டின் ஆட்சியினுடைய பல்வேறு முக்கிய திட்டங்களை இன்றைக்கு இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் பின்பற்றுகிறார்கள். எனவே வைக்கம் நூற்றாண்டு விழா, அந்த வெற்றி நூற்றாண்டு விழா என்பது இந்தியாவிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக, திருப்புமுனையாக நாளைய நிகழ்வு அமையும் என்பதில் எந்த கருத்தும் வேறு யாருக்கும் இருக்க முடியாது.